தாம்பரம் அருகே பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்த அரசு பேருந்து பின்புறம் அடுத்தடுத்து வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அகரம் தென்னிலிருந்து தாம்பரம் நோக்கி பயணிகளுடன் 31A அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது திருவாஞ்சேரி அருகே பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை ஏற்றிக் கொண்டிருந்த போது பின்னால் கட்டுப்பாட்டை இழந்து வந்த மினி லோடு வேன் ஒன்று மோதியது. இதைத் தொடர்ந்து பின்னால் வந்த இருசக்கர வாகனங்கள் மினி வேன் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் லோடு வேன் ஓட்டுநர் அருண்குமார் லேசான காயங்களுடனும் உடன் பயணித்த அசோக்குமார் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டுநர் சூரியகுமார் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். இதனை கண்ட பொதுமக்கள் மூவரையும் மீட்டு சிகிச்சைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து வந்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்து வாகனங்கள் மோதிக்கொண்ட இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.